Raj Music நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் அஜய் ஸ்ரவன். ராஜ் மியூசிக் நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணாத்த அண்ணாத்த வர அதிரடி சரவெடி தெருவெங்கும் வீசே. ஏ அண்ணாத்த அண்ணாத்த வர நடையில உடையில கொல கொல மாசு. கூண்டுல புயலுக்கு வேலையில தாண்டி வா கடமைகள் காத்திருக்கு. தூண்டுல திமிங்கலம் மதிப்பதில்லை, துணிஞ்சு வா கடமைகள் துணை நமக்கு. உறுதியுடன் மோது மோது உலகைய ஜெயிக்கலாம், உனக்கு இணை ஏது ஏது வானையும் வளைக்கலாம். அண்ணாத்த பேசுனா ஸ்டைலு, அண்ணாத்த பாடுனா ஸ்டைலு, அண்ணாத்த ஆடுனா கொண்டாட்டம் கொண்டாட்டம் தான். வானே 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 நானும் மேகம் தானே, என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடையிலும் முன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
ராஜ் மியூசிக்ஸ் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year twenty twenty four.